ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருடா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை எடுக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ மறுநாள் இது விலாகு. என்னோட சாரி வந்து ஷாமுக்கு மொட்டை போடுறப்ப எடுத்தது.
எனக்கு மட்டும் போயாங்க.
ஏ இல்லைடா. ஸோ அதனால வந்து சி ஒழுங்காகவே பேசலை. இப்போ வந்து வந்து மொட்டை போட எல்லாருமே கிளம்பிட்டோம் ஃபேமிலியோட. போயிட்டு அங்கே போய் மொட்டை போட்டுட்டு வந்து எங்கள் காட்டில் கிடா வெட்டுவோம். ஸோ எல்லாமே இன்னைக்கு வந்து நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். நிறையா பேர் பார்ப்பீங்க இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
என்ன பொண்ணு மாதிரி கிளம்பிருக்க?
ஏய், நான் பொண்ணு தானே.
ஏ உங்களை ஐஸ் வச்சு பேச மாட்டேன்.
உன்னை பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியலையே
உங்க அண்ணன் கேளுங்க.
நீ உருட்டுமா, உனக்குதான் உருட்டுறது நல்லா தெரியுமேம்மா.
இத்தனை நாள்.
உருட்டு உருட்டு.
என்ன அடக்க சுத்து சுத்து. எந்த நாடு மலையாளம், எந்த நாடு கேரளா போட்டு விடு இங்கிலீஷ் வீடியோவுக்கு
உன்னால என்ன பண்ண முடியுமோ
பண்ணு. நான் எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டேன். வந்து எல்லாருமே கிளம்பிட்டோம். ஹாய்
ஹாய்
ஹாய்.
ஹாய்.
சத்யா,
ஏய் அம்மா பொம்பளை வா போலாமா?
எப்படா
ஆம்பளைக்கு பொம்பளை கட்டப்பட்ட மாதிரியே இருக்காதான் பொம்பளை.
என் போன் உள்ளக்க மாட்டிக்கிச்சுமா.
இரு, எடுத்துறேன் எடுத்துறேன் எடுத்துறேன்.
நீங்க எல்லாத்தையும் வச்சு செஞ்சுக்கிறீங்க இந்த வீடியோவில்.
என் போன் உள்ளக்க செல்ஃபுக்குள்ள மாட்டிக்கிச்சு.
காமெடி போட்டு இறக்க போறேன் பேசாம.
ஓஹோ, இப்படி வரீங்களா மேடம்?
எப்படி எடுத்தேன் பாத்தியா?
ஓஹோ அப்படி வரீங்களா மேடம்? அப்படிதான்
இங்க பாருங்க,
பின்னாடியே வரும்.
இங்க பாருங்க, பூஜை பொருள் தம்பி.
பைத்தியம்.
எஸ்கேப் ஆயிருச்சு. ஆமா, கதவு வாயடப்பாங்கிட்ட
டேய் டேய் கலவாட.
ஓஹோ, அப்படி வரீங்களா மேடம்?
நோ ரியாக்ஷன்.
இங்கிட்டு கிறிஸ்து திறக்கிறான்னு பார்த்தேன்.
அடிச்சுட்டோம் மேடம்.
வேற எதுவும் சட்டை இல்லையா? கொஞ்சம் நல்லதா இருந்தா எடுங்க.
தேங்கடை நல்லதா குடுங்க, தேங்கடை போவா நல்லதா குடிச்சாங்க.
நீ என்ன எடுக்க போற?
நான் என்ன வேற எடுக்கவா? அதில் பேண்ட் சட்டை எடுக்கவா?
அம்மா அதை எடுத்து ஓப்பன் பண்ண.
இல்ல எது வேணும்னாலும் எடு.
அதில் எடுக்கவா? இல்லை,
எடுத்துடா.
இதை மடிச்சு
நீ பச்சை கலர் எடுக்க போற?
ஆ, எதோ இதை எடுத்துறவா?
இது எடுத்துடா போ.
சரி, இதை அதெல்லாம் தெரியாது.
அத்தையோட சரியான கூத்து
ஆமா, உங்களெல்லாம் கூட்டு போனா நல்லா இருக்கு. இருக்க கூட்டெல்லாம் உங்க கடைக்காரனை கொடுத்து சும்மா விட்டுட்டேன்.
போயிட்டு சண்டை நிக்கிறேங்க அத்தை. அவங்க கூட என்ன எவ்வளவு சொல்லிக்கிறேன், நான் ஐநூறு ரூபாய் தான் ட்ரெஸ் எடுப்பேன், நீங்க அது என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா, பிறகு நான் ஐநூறுரூவா நானூத்தம்பது ரூபா தான்ப்பா எடுத்து இந்த கோட்டு சட்டை.
சண்டை
இவன் வந்து நீங்க ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அதை கூடிக்கிட்டியா?
ஆஃப் பண்ணு.
நம்ம ஊர்ல எல்லாம் இது ஆயிரம் ரூபா இருக்கும் எப்படினாலும். நல்லா இருக்கா ட்ரெஸ்?
நல்லா இருந்துச்சு.
ஆமா, நான் திரும்பி சேலையில நல்லா இருக்கும். முதல் குடோன் ஒன்று வச்சிருந்தாங்க உள்ள போய் நான் பருப்போம்.
சண்டைக்கு நிக்குது. அது மாலைக்காரன் போய் எண்பது ரூபான்னு சொல்றேன், ஐம்பது ரூபான்னு, நாங்க போய் நூறு ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம்.
ஐம்பது ரூபா தானே, அது முப்பது ரூபா லாபம் வச்சா விற்க போறேன் அப்படின்னு
மாலை.
அறுபது ரூபான்னு தகச்சிருந்து நீங்க மேற்க ஓடிக்கிட்டே என்ன?
அங்கிட்டு போய் நாங்க நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டோம்மா மாலை.
ஆமா, நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு வாங்குங்க சட்டை படத்துக்கு போட்டு
சரி இங்க பாரு மதனி, பிள்ளைக்கு
பூவெல்லாம் இருந்துச்சுல்ல? ஓய்
வாங்கிக்கிறவா?
இது அது என்னது
இந்தரா
வச்சுட்டாச்சு.
மொட்டை போடுறதுக்கு தலையை தோட்டுறதுக்கு துண்டு இதுகளை வாங்கி
ஆ, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
சூப்பர்.
வீட்டுல இருந்து.
வீட்டுல எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் கலர்.
நான் தான் பயந்துறேன், நான்
ஆமா,
ஆமா, லாஸ்டா வந்து துண்டு எடுத்தாங்க உள்ள.
பயந்தேன்.
அங்க யார் இருக்கிறது? அந்த ஆளு ஒட்ட
எங்க ஒரு நிமிஷமா
யாரு வர்றது?
அவங்க அப்பா தாத்தா.
கொடையா கொடையா பிடிச்சி போயிட்டாங்களா?
ஆ புடிச்சு வண்டியெல்லாம் புடிச்சுட்டியா? நாமே
அது நம்ம சரி பார்ப்போம். உங்க அப்பா உனக்கு பார்க்கத்தான்.
உட்காருங்க, பொறுப்பா உட்காருங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
இந்த பொங்கலுக்கும்
பொங்கல் பொங்கல் காட்டு பொங்கல்.
ஏய் அங்கிட்டு போங்க, ரோடு இங்கிட்டு வாங்க.
ஏய் சேலம் அங்கெல்லாம் போகாத.
ஸோ இதுதான் சுமதி அவங்களோட குலசாமி கோவில். பெத்தனாச்சு பெத்தனசாமி சின்னசாமி. பொங்கல் வைக்க போறாங்க. இன்னைக்கு பொங்கல் வைக்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தியும் சுமதியும்.
இங்க நான் நாளையில பிள்ளை நான் ஒரு இன்னும் பிள்ளை இவன் ஒரு
எப்படி பொங்கல் வைக்கிறாங்க, அது டேஸ்ட் எப்படி இருக்குன்றத நம்ம பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
இல்ல,
எப்படி உங்களுக்கு
இவங்க ரெண்டு பேரும் இவங்க இவங்க ரெண்டு அப்புறம் சண்டிகா
அது ரத்தத்துல ஊறிடுச்சு. டேய், என் போனை பாத்தீங்களாண்ணா?
இல்லையா?
அப்புறம் சொல்லி அப்ப விட்டுட்டுதான் அது கட்டாங்க.
இப்படி இருந்துச்சுட்டா பத்து நிமிஷத்துல வச்சிடலாம். இப்படி இருந்துட்டு அஞ்சு நிமிஷம் தான்.
ம்
அஞ்சு நிமிஷம் தான்.
ஆமா, பத்து நிமிஷத்துல பொங்கிரும் எனக்கு. இப்படி நீ வச்சிருக்கியா?
ஆ சூப்பர்மா.
இப்ப தெரியுதா பத்து நிமிஷம் ஒரு நிமிஷம்ல எங்க இருந்து வந்திருக்குன்னு?
நல்லது.
பொங்கல் அரை மணி நேரம் ஆகுமா? ஒரு நிமிஷத்துல வச்சிரு அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் தண்ணியே சூடாகாது,
பயன்படுத்தக்கூடாதுல்ல. ஆமாண்டா, அது அப்படித்தான்.
அப்படிதான் சொல்லணும். பயம்.
அப்பதானே பொறுப்பீங்க அப்படின்றீங்களா? அவங்க பாருங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க போயிட்டு.
ஏ சப்பல் போட்டு அமர் ஒரு
எப்படி யாரும் கோயில்
அடியே மாப்பிள்ள வந்தேன்னு வச்சுக்கோ. எதுக்கு வெயில உட்காந்து கிருஷ்ணிங்க வா.
நமக்கு இந்த கோயில் தான், இந்த கோயில் தான்.
மேடம் வெக்கப்படுறீங்களா? வெக்க வெக்கமா வருது. ஐயோ அந்த ஒரு படத்துல
குட்டியா உடச்சி இத்தனையும் சாப்பிடணும்.
பொங்கல், பொங்கலுக்கு மண்டை வெல்லம். ஆ, இது பேர் மண்டை வெல்லம் தானே?
ஆமா, மண்டவளம்.
தட்டுறாங்க. எங்க அம்மா இந்த மாதிரி வெல்லம் தான் போடுவாங்க. மஞ்சள் கலர்ல இருக்கும் பொங்கல். என்ன ஆச்சு? கருப்பா இருக்கிற போட்டா கருப்பாயிரும்.
இல்ல, இந்த இது கருப்பா தான், கருப்பாலாம் வராது, மஞ்சளாவும் வராது, இது நார்மலா தான் இருக்கும்.
ம் ஸோ உள்ள சாமியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கு. அவனுக்கு கொஞ்ச நேரத்துல மொட்டை போட்டுருவாங்க. மொட்டை பையன் ஆயிருவேன்.
ம்
என்னடா சிரிப்பு? சாமி உனக்கு கூட போட்டு விட்டுருவான்.
தாண்டி ஒரு தடவை தள்ளி விட்டுட்டோம், அப்படியே ரொம்ப தள்ளி விட்டு சமைக்க பண்ணிட்டு
உங்களுக்கு தான் போடணும். கிறிஸுக்கு போடுறதில்ல, எனக்கும் போடல, உங்களுக்கு தான் போடணும்.
என்ன அது உனக்கு போட்டு விட்டுனா மொட்டையா? ஆயா இருப்படா மொட்டை மட்டை. இப்போ என்னடா உனக்கு ஒன்று எடுத்தான்.
இவன் வேற சுத்தி சுத்தி எடுத்துக்கிட்டே இருக்கேன். முட்டா பையன்.
ஒரு ஷார்ட்டா போடுவோம்.
சிரிச்ச மாதிரி தட்டு. ஒட்டி என்னப்பா காத்து பயங்கரமா அடிக்குது பாருங்க.
ரெண்டு ரூபாய் இருக்கு. இந்த வரேன்டா, இந்த போய் மொட்டை போடுவோம்.
நல்ல வேளை உங்களுக்கு சாப்பாடு கூட்டிட்டு வந்தது.
பாப்பையில பாரு பாரு, பார்க்க மாட்டியா?
வர்ணிக்கா தானே பேரு?
என்ன மாட்டி இருந்ததுக்கு மண்டை வலுவலு குடிக்குதா? ஏப்பா
அத்தை சரியான ஆளு.
என்னப்பா?
மரம் மருமைகளும் வரலன்னா ஒண்ணு அவங்க அத்தை அழு. அவ்வளவுதான். சூப்பர். போட்டோ எடுத்துக்கோங்க.
சூப்பரா இருக்கடா, மாப்பிள மாதிரி இருக்கடா.
நல்லாதான் இருக்கு. உங்க ஊர்ல பார்த்தா உங்க ஊர்ல எங்க அம்மா இருக்காங்க, அவங்க தேடுவாங்க. அடுத்த நாள் அவங்க ஆஃபீஸ் போகும்போது.
கட் பண்ணிடுங்க. ஆ சொல்லு, இப்போ சொல்லு, இப்போ சொல்லு. அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணிட்டேன். ஸோ பொங்கல் வந்துருச்சு. அம்மா வச்ச பொங்கல் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறோம். எப்படி இருக்கு?
நாக்கில படும்போது
ஏங்க அப்படிங்கிற. ஸோ ஸோ பொங்கல்.
பொங்கல் சாப்பிட இதுக்கடுத்து போய் கடா வெட்டி அங்கே போய் காட்டில் போய் கடா சோறு சாப்பிடுவோம். மொட்டை போட்டாச்சு.
பாருங்க மேல சாமி போட்டோ போட்டுருக்கோம்.
என்னது? ஆமாம், மொட்டையை போட்டாச்சு. நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் எங்கே போக போகிறோம்னா சாப்பிட்றதுக்காக கெடா கெடா சோறு சாப்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். போயிட்டு இந்த அம்மாங்க வந்து இது என்னது அரண்மனை ராணியா, அவங்க பாவாடை உரசிக்கிட்டே தான் போகுமா. சரி வாங்க போகலாம்.
அம்மா.
என்னப்பா?